Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் டூ டூ ஏ நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. அதில் சிலபஸ் பார்க்கலாம், எப்படி சிலபஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ப்ரிலிமினரி சிலபஸ் அப்படிங்கிறது ரெண்டுமே ஒன்று தான். நம்மளுக்கு குரூப் ஃபோர் லெவலில் தான் என்ன இருப்பாங்க கேட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது இங்கே நம்மளுக்கு பொது அறிவு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணிடலாம், நம்ம தமிழ் வந்து பார்க்கலாம். இது வந்து எப்போ எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட்டில் எக்ஸாம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறனால என்ன பண்ணிருங்க, ஸ்டார்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி தான் இருக்கும். இது என்னது, பொது அறிவியல் ஐந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க, புவியியல் வந்து ஐந்து கேள்விகள் இருக்கும், அதே இதுதான். ப்ளஸ் வந்து இந்திய வரலாறு யூனிட் த்ரீல வந்து இந்திய வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் சார்ந்த கேள்விகளாக பத்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதில் சேம் அதே தான், சிந்துவெளி நாகரிகம் ஆரம்பித்து தலைவர்கள் உருவாதல், அம்பேத்கர், பாரதியார், பகத்சிங், வ உ சி, ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் தாகூர், பலர் மற்றும் பலர் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க. அதில் கலை, அறிவியல், இலக்கியம், தத்துவம், வெவ்வேறு துறைகளில் தனித்துவம் கொண்ட அந்த ஆளுமைகள் பற்றி நம்ம என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். யூனிட் ஃபோரில் ஃபோரில் பாலிட்டி பாலிட்டியில் பதினைந்து கேள்விகள் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. சேம் அதே அரசியல் அமைப்புலேருந்து ஆரம்பித்து நடப்பு நிகழ்வுகள் வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் அரசியல் கட்சிகளும் அவங்களுடைய ஆட்சி முறைகளும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிறதுலேருந்து நம்மளுக்கு கேட்பாங்க. ஒரு சின்ன சின்ன தலைப்பு தான். அந்த சின்ன சின்ன தலைப்புக்குள்ளேயுமே என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அப்போ அதையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், தெளிவாக படிச்சுக்கணும். பொருளாதாரம் சார்ந்த கேள்விகள் தான் என்ன இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோர் இல்லாமல் இது என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நிறையா இருக்கும். ஆனால் இருபது கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய ரெண்டு இது வந்து எது அப்படின்னா எல்லாமே முக்கியம்தான். நம்மளுக்கு மார்க் ஸ்கோரிங் பார்க்கும்போது எல்லா சப்ஜெக்ட்டுமே என்னது இம்பார்ட்டண்டான ஒரு சப்ஜெக்ட்ஸ் தான். ஆனால் இந்த வெயிட்டேஜ் அதிகமாக எதில் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட் கீழே இருந்து போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த யூனிட் சிக்ஸும் யூனிட் ஃபைவ்லையும் தான் என்ன கேட்டிருக்காங்க, இருபது கேள்விகள், இதுலேயே நாற்பது கேள்விகள் அப்படிங்கிறப்போ இந்த இது வந்து பார்த்துக்கோங்க. அந்த இடஒதுக்கீடு, இந்திய அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டங்கள், இடஒதுக்கீடு கொள்கை, பொருளாதார போக்குகள், தமிழ்நாட்டில் கல்வி, நலவாழ்வு, சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு போன குரூப் டூ படித்தவங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இந்த டாபிக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும். நலம் சார் திட்டங்கள், அதில் நிலவக்கூடிய அந்த பொது விநியோக அமைப்புகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அப்புறம் சமூக பொருளாதார பிரச்சனைகள் ப்ளஸ் நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயங்கள் வந்து இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. குரூப் ஃபோர் பார்க்கும்போது வரலாறு பண்பாடு அப்படிங்கிறப்போ அதே தான் இருக்கும். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், தொல்லியல் கண்டுபிடிப்புகள், பத்தொம்போதாம் இருபதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்களினுடைய பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, எக்ஸ்ட்ரா எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த திராவிட இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவினுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மேக்ஸ் வந்து சேம் அதே தான். இப்போ குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா அதிகமான கேள்விகள் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஒரு அஞ்சு கேள்வி என்ன பண்ணியிருக்கலாம், வெளியிலேருந்து கேட்டிருக்கலாம். ஆனால் அது கூட previous year கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேட்டுட்டாங்க. அப்போ உங்களுக்கு அந்த திறனறிவு கேள்விகள், காரணவியல் கேள்விகள் இதுதான் என்ன இருக்கும் அப்படின்னா பகடை இந்த மாதிரி கணக்கெல்லாம் நீங்கள் எண் வரிசைகள் அந்த ப்ராக்டிஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வரிசை முறை எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே என்ன இருக்கும், அந்த விடுபட்ட என்ன இருக்கட்டும், பகடை ஆப்போசிட் சைடு என்ன அப்படின்னு கேட்கும்போது அது வந்து என்ன பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாமே புக்கு தான், புத்தகத்துலேருந்து மட்டும்தான் அதை வந்து கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா சுருக்குதல் கேட்டிருந்தது கூட என்ன பண்ணியிருக்காங்க, புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அதனால கூட்டு வட்டி, தனி வட்டி, காலம், கொள்ளளவு ஸ்கூல் புக்கை தவிர அவங்க வேறு எங்கேயும் போகல. ப்ளஸ் previous year கொஷின்லேருந்து previous year கொஷின் பார்த்துருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணிடலாம், அதுக்கும் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. தமிழ் கொஷின் பார்த்துடலாம். இப்போ இது முடிஞ்சிருச்சு. பொது அறிவு அப்படிங்கிறதே இப்போ ஈஸி அப்படிங்கிற மாதிரி என்ன ஆயிடுச்சு, வந்துருச்சு. பொது அறிவுனாலும் சரி மேக்ஸ்னாலும் சரி நாங்கள் போட்டுருவோம் மேம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன பண்ணியாச்சு, நம்ம அதில் கொஞ்சம் தெளிவான படிப்பு வந்து படித்தாச்சு. ஆனால் நம்மளுடைய தமிழ் படிப்பு அப்படிங்கிறது தெளிவாக தான் நம்ம படிச்சிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம். புது புக் படிச்சிருக்கோம், பழைய புக் படிச்சிருக்கோம், சிறப்பு தமிழ்லேருந்து கொஷின் எடுக்கிறாங்களா அதையும் படிச்சிருவோம். ஆனால் எல்லாமே படிச்சிருவோம். ஆனால் ப்ளஸ் அந்த அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்குறது தான் என்ன பண்ண முடியாது, நம்ம அதை வந்து படிக்க முடியாது. அவுட் சோர்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க, ஆனால் அதுக்குரிய புத்தகம் வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு, இப்போ வந்து பார்த்தாச்சு அவங்க எதில் எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுவும் என்ன பண்ணிடலாம், நம்ம படிச்சிடலாம். நாற்பது கேள்விகள் அப்படிங்கிறப்போ அந்த நாற்பது கேள்விகள் தான் என்ன ஆகுது, உங்களுக்கு கஷ்டமான ஒரு கேள்விகளாக வந்து அமையும். ஆனாலும் என்ன பண்ணிடலாம், நம்ம அடுத்த அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து அந்தந்த கொஷின்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம கஷ்டப்படக்கூடிய ஏரியாவாக எது இருக்க போகுது அப்படின்னா அந்த குரல் நெடில் வேறுபாடு இருக்கும். ஆனால் இலக்கணம் பாருங்கள், முதல்ல இலக்கணம் இருபத்தஞ்சு கேள்விகள் அதுலேருந்து தான் நம்மளுக்கு கேட்கப்படுது. நம்மளுடைய கஷ்டம் அப்படின்னா அது வந்து இந்த குரில் நெடில் வேறுபாடு, சுட்டெழுத்துக்கள்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க, புக்கில் இருந்தால் கேட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா என்ன பண்ணிடலாம், இலக்கணம் வாய்ஸாக நம்ம ரீட் பண்ணிடலாம். இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், ஒருமை பன்மை, வினா எழுத்துக்கள், அதெல்லாம் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண முறைகள் போதுமானது. நம்ம படித்தாவே அதுவே நம்மளுக்கு என்ன ஆகிடும், போதும். ஆனால் இந்த பிரித்தெழுதுக, பிரித்தெழுது கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த பிரித்தெழுது, சேர்த்தெழுது, அதுதான் என்னாகும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் இந்த அயற்சொல், தமிழ் சொல் இதுதான் நம்ம இந்த இதில் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட மாதிரி இருக்கும். அதுவும் இப்போ அவங்க கொடுத்துருக்க புக்லேருந்து நம்ம சோர்ஸ் எடுத்து என்ன பண்ணிடலாம், படிச்சிடலாம். அதையும் மீறி அவங்க அடுத்து வந்து நாங்கள் வேறு புக்கு தான் எடுத்து கேட்போம் அப்படின்னா அது அது மாணவர்களுடைய நிலை தான் ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு தான் அது கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து போய் இவ்வளோ தூரத்துக்கு தூங்காமல் கொள்ளாமல் படித்து கஷ்டப்பட்டு நாங்கள் போய் அந்த கேள்வி பார்க்கும்போது என்ன ஆகிடுது அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறப்போ மனசு நம்மளுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கே தெரியும். ஏன்னா முன்னாடியெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மாணவனுக்கு தெரியல அப்படின்னா இன்னொரு மாணவர்கள் என்ன பண்ணிடுவாங்க, சொல்லிடுவாங்க, டே இது எங்கேருந்து கேட்டாங்கன்னே தெரிலடா, ஏ இது இருக்குடா, இது டென்த்து புக்கில் இருக்குது, இது டுவெல்த்து புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே என்ன பண்ணிடுவோம், படிக்காத மாணவர்களுக்கு இந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த படித்த மாணவர்களுக்கான நாலேஜ் இருக்கும். இது எங்கேருந்து கேட்டாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த கொஷின் மார்க் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது கஷ்டம்தான். ஒரு பத்து மார்க் இருபது மார்க் கூட கேட்டு போகிறாங்க விடுங்க. ஆனால் நம்ம அந்த எண்பது மார்க்குக்கு புத்தகத்தை தெளிவாக வந்து என்ன பண்ணிடலாம், இலக்கணம் தான், இலக்கணம் நல்லா படி இலக்கண முறைகள் வந்து என்ன பண்ணிடலாம், புக்கை நல்லா தெளிவாக படிச்சிடலாம். எதிர்ச்சொல், ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி புக்கில் இருக்கிறதையும் படிச்சுக்கோங்க. ப்ளஸ் கவர்மெண்ட்லேருந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் என்ன பண்ணிடலாம், படிச்சுக்கலாம். இந்த இருபொருள் குறித்த சொற்கள், அப்புறம் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, அந்த மிகும் இடம் மிகா இடம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், அதையும் படிக்கலாம். இந்த வானில் முகில் தோன்றினால் இந்த மாதிரிலாம் கேட்ட மாதிரியும் ஞாபகம் இல்லை, கேட்டிருந்தாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் அவங்க கேட்கவே இல்லை. ஆனால் இது கேட்டிருந்தாங்க, மருவு வந்து கேட்டிருந்தாங்க. மரு வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. அதுவும் ஈஸியாக தான் இருந்துச்சு, பொறுத்துக்க மாதிரி கேட்டு விட்டாங்க. அதனால ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் கூட என்ன பண்ணிடலாம், நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. அப்புறம் எழுதக்கூடிய திறன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர், அது கூட ஈஸியாக கேட்டிருந்தாங்க. பண்பெனப்படுவது, பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுத்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போது நீங்கள் புக்கை வந்து நல்லா ரீன்ஸ் ரீட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் வந்து நல்லா ரீட் பண்ணிடுங்க. நம்ம நிறையா தடவை படிச்சிருக்கோம், இருந்தாலும் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணிடுங்க, கொஞ்சம் ஆழமாக ஏதாவது நம்ம ஓரத்தில் விட்டுட்டோமா, ஏன்னா முன்னாடி படிக்கிறோம் அப்படின்னா ஏதாவது முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இம்பார்ட்டனை குறித்து குறித்து அதை டெக்டிஸ் போட்டு படிச்சிருப்போம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஓரமாக எது இம்பார்ட்டனே இல்லை அப்படின்னு தெரிகிறத கூட என்ன பண்ணிடுங்க, நல்லா அதை வந்து தெளிவான ஒரு படிப்பாக வந்து என்ன பண்ணிடுங்க, படிச்சிருங்க. அப்புறம் இந்த இளமை பெயர்கள், ஒளிமரபு அப்படிங்கிறதெல்லாம் நியூ ஓல்டு புக் படிங்க. அதில் அதான் இந்த இடம் அந்த புல் சிமிழ் தற்று அப்படிங்கிறது கூட என்ன பண்ணியிருக்காங்க, திருக்குறள்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. திருக்குறள் அப்படின்னு பார்க்கும்போது அதையும் நல்லா என்ன பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. அது கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வினைமரபு இங்கே பாருங்கள், இதில் முக்கால் புள்ளி கேட்டிருக்காங்க. கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி. ஏன்னா நிறுத்தற்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டாபிக் வந்து எழுதும் திறனில் பதினஞ்சு வினாக்களில் நிறுத்தற்குறியிலேருந்து கேட்டிருக்காங்க. இதில் நம்ம எதில் அடியாகும்னா அந்த பிரித்தெழுதுகளில் அடியாகும், ப்ளஸ் குறில் நெடில் வேறுபாடு அதில் வந்து அடியாகும். ரெண்டு. இங்கே பாருங்கள் கலைச்சொல், இந்த கலைச்சொல்ல கலைச்சொல் நம்ம படிச்சிருக்க கலைச்சொல் இப்போ ரெண்டு கரெக்டு அப்படின்னா, ஆனால் பத்து கேள்விகள் அப்படிங்கிறப்போ அதில் எத்தனை கரெக்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்மளுடைய மார்க்கினுடைய தரம் வந்து கூடும். அப்போ இந்த பத்து கலைச்சொல் அவங்க இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆட்சி சொல்லதிகா அகராதி அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம படிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம புக்கில் இருக்கக்கூடிய அந்த கலைச்சொல் சார்ந்தும் படிச்சிடலாம். இதில் கலைச்சொல் அப்படிங்கிறவங்க அது மொத்தமாக இருக்குது. ஆனால் அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள், கல்வி சார்ந்த கலைச்சொல், மேலாண்மை, சட்டம், ஊடகம், தொழில்நுட்பம், புவியியல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செப்பரேட்டாக தனித்தனி தனித்தனியாக அந்த பல்துறை சார்ந்த கலைச்சொல் பற்றி உங்களுக்கு அந்த ஆங்கிலம் கொடுக்கும்போது அதுக்குரிய தமிழ் அர்த்தம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறாங்க, இந்த பத்து கேள்விகளில் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக கேட்குறாங்க. இந்த வாசித்தல், புரிந்து கொள்ளுதல் அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணிடுவீங்க, ஈஸியாக அட்டன் பண்ணிடுவீங்க. மொழிபெயர்ப்பும் என்ன பண்ணியாச்சு, மொழிபெயர்ப்பு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், அதை மொழிபெயர்ப்பு இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்களா. ஆனால் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா பென்ட்ரைவ், பிரிண்டர், கம்ப்யூட்டர், கீபோர்டுன்னு சொல்லிட்டு ஆவணங்களினுடைய தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், அதை பற்றினா மொழிபெயர்ப்பு பற்றின ஒரு புரிதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட் செவன் யூனிட் செவன்கிறது வேறு வேறு எங்கேயுமே நம்ம போக தேவையில்ல. அந்த பதினஞ்சு கேள்விகள், இந்த பதினஞ்சு கேள்விகள் வந்து என்னது, இந்த பாடத்திட்டத்துக்கானது. இதுதான் சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு வரையிலான ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மட்டும் யூனிட் செவன் அது கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருந்தாங்க, பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பத்தாம் வகுப்பு மாணவனால் எவ்வளோ தூரத்துக்கு ஒரு கேள்வி அட்டன் பண்ண முடியுதோ அதுதான் பத்தாம் வகுப்பு தரம். அந்த தரத்தின் பிரகாரம் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம் அப்படிங்கிறப்போ அந்த டென்த்து முடித்தவங்களால எவ்வளோ தூரத்துக்கு பதில் கொடுக்க முடியும், அதை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கேள்வி கேட்டிருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்க வந்து பதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை யோசிச்சுட்டே இருந்தோம்னா அடுத்த தடவை நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த குரூப் டூவுக்கான ஒரு ஸ்டெப்பு வந்து எடுத்து வைக்க முடியாது. அதை யோசிச்சுட்டே இருப்போம். ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் போனோம் எல்லாருமே. ஆனால் வேறு வழி இல்லை. அதை மீறி, தடைகளை மீறி நம்ம வந்து என்ன பண்ணணும், படிச்சு தான் ஆகணும். நாள் கம்மியாக இருக்கனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதையும் என்ன பண்ணிடுங்க, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதில் இருக்கக்கூடிய இருபது அதிகாரங்களும் உங்களுக்கு தெளிவாக தெரியணும். ஒழுக்கமுடைமையிலேருந்து ஆரம்பித்து அருளுடைமை, அருளுடைமை வரைக்கும் அவங்க ஒரு இருபது அதிகாரங்கள் ப்ளஸ் வந்து school book திருக்குறள் ப்ளஸ் வந்து என்ன இருக்குது, அந்த ஸ்கூல் புக்கோட திருக்குறளும் என்ன பண்ணிடுங்க, நீங்கள் வந்து படிச்சிருங்க. இது அதில் இருக்க ரெண்டு ரெண்டாக கொடுத்துருப்பாங்க, மூணு மூணு கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கு அந்த புக்கும் தெளிவாக இருக்கணும். ப்ளஸ் வந்து இந்த இருபது அதிகாரங்களில் கொடுத்துருக்கக்கூடிய பத்து பத்து குறள்களோட ப்ளஸ் பொருள், அந்த பொருளும் என்ன இருக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு குரூப் ஒன்றில் கேட்டிருந்தாங்க, அது நம்மளுக்கு தெரியும்.
அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் இயன்றதறம், அதே மாதிரி அவை அஞ்சாமை அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து என்னது அவை அஞ்சாமையும் கண்ணோட்டம் இரக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, அதில் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ப்ளஸ் வந்து அதனுடைய பொருள் அது தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம படித்தாதான் என்ன பண்ண முடியும், நெக்ஸ்ட் டைமு அந்த இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி படிச்சுக்கோங்க. இப்போ அது தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் இதெல்லாம் புக்கில் இருந்து மட்டும்தான் வரும், வேறு எங்கேயுமே நீங்கள் போய் படிக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. திரிகடுகம் கேட்டிருக்காங்களா? திரிகடுகம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப என்ன பண்ணியிருக்காங்க, புக்கில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. திராவிட மொழிகள் கேட்டிருக்காங்களா? ஆமாம் கேட்டிருக்காங்க, புக்கில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. தமிழின் தொன்மை சிறப்பு கேட்டிருக்காங்களா? புக்கில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய திருக்குறள்லையுமே இந்த அவை அஞ்சாமை அப்படிங்கிறதுல அவங்க புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. ஆனால் கண்ணோட்டம் இல்லையா, இருக்குதா, இருந்துச்சு அப்படின்னா புக்கில் இருக்க ரெண்டு குறள் பத்தாது, எக்ஸ்ட்ரா நீங்கள் திருக்குறள் படிச்சு தான் ஆகணும். அது ஒரு மூணு கேள்விகளாவது திருக்குறள் சார்ந்த கேள்விகள் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிரும். இதுலேருந்து ரெண்டு எடுப்பாங்க, இதுலேருந்து ஒன்று ரெண்டு எடுக்கலாம், இதுலேருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேள்விகள் என்ன பண்ணிடுவாங்க, இதுலேயே கவர் பண்ணிடுவாங்க. தேவநேய பாவாணர் பற்றி கேட்டுருவாங்க, உவேசா பற்றி கேட்டுருவாங்க. இப்போ இந்த இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி கேட்டாங்களா, இந்த தடவை கை காயிதே மில்லத்து கேட்டிருந்தாங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்த ஆளுகளை வந்து கேட்பாங்க. முடியரசனுடைய நூல்கள் கேட்டிருந்தாங்களா, அப்போ அடுத்தடுத்து என்ன ஆகும், அப்போ அடுத்து உருத்திரங்கண்ணனார் பற்றி கேட்கலாம். டிகேசி டிகேசி கேட்டிருக்காங்களா, தவத்திரு குன்றக்குடி அடிகளார் புக்கில் இருக்கா, இருக்கிற வரைக்கும் ஓகே, இல்லை அப்படியா சர்ச் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தான் படிக்கணும். ஏன்னா நம்ம அங்கே படிக்கும்போது என்ன பண்ணிடுவோம், ஜவஹர்லால் நேரு இருக்கட்டும், ரவீந்திரநாத் தாகூராக இருக்கட்டும், மகாத்மா காந்தி பற்றி படிக்கிறோமா, பகத்சிங் பற்றி படிக்கிறோமா, அவங்கள பற்றி புத்தகத்தில் நம்மளுக்கு இல்லை அப்படின்னாலும் அதை நம்ம ஆட்டோமேட்டிக்காக பொது அறிவில் அப்படி படித்து படித்து பழகிட்டோம். எக்ஸ்ட்ரா சோர்ஸை வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி எழுதி நோட்ஸ் எடுத்து அந்த மாதிரி படித்து வந்து பழகியிருக்கோம். அதே மாதிரியே புக்லேயே இல்லையா, புக்லேயும் இல்லையா எக்ஸ்ட்ரா வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எடுத்து போட்டு, ஏன்னா நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் அப்படிங்கிறப்போ இதனுடைய விதிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே அது போதும் நம்மளுக்கு. இதில் என்ன பண்ணிடலாம், நீங்கள் எழுபத்தஞ்சு மார்க்குக்கிட்ட எடுத்துடலாம். எழுபத்தஞ்சு மார்க்கிட்ட ஓரளவு புக்கோடைய நாலேஜை வச்சு என்ன பண்ணிடலாம், எழுபது எழுபத்தஞ்சு மார்க் எடுத்துடலாம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த முப்பத்தஞ்சு மார்க்கு முப்பது மார்க்கு அப்படிங்கிறப்போ அதுதான் என்ன ஆகுது, உங்களுக்கு பெரிய அந்த ரோல் ப்ளே பண்ணும். ஸோ இதை வந்து விட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது school book plus old book plus சிறப்பு தமிழ், எல்லா தமிழையும் படித்து முடிச்சுட்டு கடைசியில் இப்போ அவங்க கொடுத்துருக்க அந்த அவுட் சோர்ஸ் புக்கையும் என்ன பண்ணிடலாம், நல்லா ரீட் பண்ணி அதை ஏதாவது டாக்டிஸ் போட்டு, ஏன்னா வேர்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது, அவ்வளோ இருக்குது. நம்ம அவ்வளோ படிக்கும்போது அது அவங்களே இங்கி பிங்கி பாங்கி போட்டு என்ன பண்ணிடலாம், அவங்களுக்கு பிடிச்சதா ஏதோ ஒன்றை வந்து டபக்குன்னு எடுத்து அதை கொஷினாக வந்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி தான் இப்போ வந்து எடுத்து வச்சுருக்காங்க இல்லையா. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணிடுங்க, அதை தரவாக பண்ணுறது நம்மளுக்கு கஷ்டம் கிடையாது. இவ்வளோ படித்து நம்மளுக்கு அது படிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. அதனால அது ஈஸியாக நினச்சிட்டு படிச்சிருங்க, கஷ்டம்னு நினச்சி படிக்காமல். நம்ம எப்போதுமே நம்ம மாணவர்களுக்கு சொல்கிறது அதுதான், பிடிக்கலை எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு படிக்காமல் பிடிச்சு படிச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகிடும், அது நம்மளுக்கு பாதி பிடிக்குது அப்படிங்கனாவே அது பாதி சக்ஸஸ் தான். நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம தலையில் வந்து ஏறிடும். இப்போ இவ்வளோ தான் அந்த தமிழுக்குரிய ஒரு இது வந்து நீங்கள் இந்த அளவுக்கு புரிதல் இருந்து படிச்சிட்டீங்க அப்படின்னாவே என்ன ஆகுது, போதும். இந்த கலைச்சொல் பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம். நம்ம குரூப் டூ சாரி குரூப் ஃபோருக்கு டெஸ்ட் பேட்ச்லேயே என்ன பண்ணிட்டோம், சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பத்து பத்து கேள்விகள் நம்ம கேட்டுட்டு தான் இருந்தோம். ஸோ அது அதுவே உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், சிறப்பு தமிழ் பற்றின கேள்விகளில் இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கலைச்சொல் சார்ந்தது கேட்டுட்டு தான் வந்துட்டு இருந்தோம். அதனால் இந்த தடவை என்ன பண்ணிடலாம், நம்ம அந்த ஆட்சி சொல் அதிகாரத்துலேருந்து என்ன பண்ணிடலாம், பத்து பத்து கேள்வியை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போது ஹண்ட்ரடை டூ ஹண்ட்ரடாக கூட வச்சு என்ன பண்ணிடலாம், அதை நம்ம டெஸ்ட் வந்து பண்ணிடலாம். அடுத்து டெஸ்ட் பேட்ச் மண்டேலேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிடும். டெஸ்ட் பேட்ச் போகும். டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான் அதுக்குரிய விளக்கம் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், கொடுத்துடலாம். அது வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மெயின்ஸு மெயின்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, மெயின்ஸ் எழுதும்போது என்ன பண்ணிடுங்க, அந்த two mains two A mains இருக்கு இல்லையா, அந்த டூ மெயின்ஸுக்கு இப்போ இருந்து என்ன பண்ணிக்கோங்க, நோட்ஸ் எடுத்துகிட்டு டூவில் வந்து என்ன பண்ணிடுங்க, இப்போவே நோட்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடியது இப்போ நல்லாவே உங்களுக்கு அந்த டூக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் இருக்கு இல்லையா, அது கட்டபொம்மன் சார்ந்த கேள்விகள், தீரன் சின்னமலையெல்லாம் நீங்கள் படிக்கும்போது ப்ரிலிமினரிக்கு படிக்கும்போதே படிப்பீங்க, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது தனியாகவே நீங்கள் நோட்ஸ் வச்சுருப்பீங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராக்குரிய நோட்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்றப்போ அதையும் என்ன பண்ணிக்கோங்க, எடுத்து இப்போ வச்சுட்டிங்கன்னா தான் நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் உடனே உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். டூ படிக்கும்போதே என்ன பண்ணிடுங்க, அந்த டூ மெயின்ஸுக்குரிய நோட்ஸ் வந்து நீங்கள் இப்போவே ரெடி பண்ணி வச்சுட்டா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டூ ஏக்கு படிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ நூற்றி ஐம்பது கேள்விகள் இருக்கும். அது வந்து உங்களுக்கு GS சார்ந்தது தான், நம்மளுடைய டாபிக் சார்ந்து தான் இருக்கும். அதுலேயும் என்ன பண்ணிக்கோங்க, டூ ஏ படிக்கணும் அப்படின்றப்போ அதுக்கு படிச்சுக்கோங்க. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மேக்ஸ் நல்லா போட்டு பார்க்கணும், ரீசனிங் நல்லா போட்டு பார்க்கணும், previous year question, S S G questions அந்த மாதிரி என்ன பண்ணுங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும் அங்கே போய் டக்குன்னு. ஏன்னா இது ஐம்பது மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ இப்போ ஐம்பது கேள்விகள் என்ன இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு மேக்ஸ்லேருந்து கேட்குறாங்க. மேக்ஸுன்றது மேக்ஸ் கிடையாது, நம்மளுக்கு ரீசனிங் மாதிரி ரீசனிங் மாதிரி கேட்குறாங்க. அதுலேயே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு சில இது வந்து வந்திருக்கும். போன குரூப் டூ ஏ எழுதுனவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா அதுலேயே நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த இந்த இதெல்லாமே நம்ம கவர் பண்ணிடணும் இல்லையா. அப்போ திசை கணக்கு, தூரம் கணக்கு, ஒற்றுமை வேற்றுமை, நாட்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியாச்சு, வாட்டர் சம்மு, மிரர் சம்மு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கோம், அதெல்லாமே நம்ம அப்போ பார்த்துருந்துருப்போம். ஸோ அதே மாதிரி தான். ஆனால் இது எத்தனை மார்க் கேட்குறாங்க அப்படின்னா ஐம்பது கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஐம்பது கேள்விகள்ன்றப்போ உங்களுடைய ஸ்பீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல ஸ்பீடாக மேக்ஸ் போடணும், டக்குன்னு ஆன்சர் கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் டூ ஏக்கு வந்து இப்போ இருந்தே நீங்கள் ஒரு ஒன் ஹவர் எடுத்து அதுக்காக கணக்கு வந்து என்ன பண்ணிடணும், போட்டு வச்சுட்டே இருந்தீங்கன்னா தான் செலக்ட் ஆக முடியும். கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். இப்போ போனதை நினச்சி என்ன பண்ணிகிட்டு இருக்காதீங்க, வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. புதுசாக வந்து படிச்சிடலாம். புதுசாக இப்போ இப்போ தான் இப்போ தான் நான் ஃப்ரெஷர், இப்போ தான் நான் படிக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு கூட மனசை தேத்திக்கிட்டு என்ன பண்ணிடுங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. பழைய விஷயங்களை நினச்சி பாதி தூரம் வந்துட்டோம், ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டோம், சரி இந்த ஒரு ரெண்டு மந்த் மாதத்தை இருந்து படித்து என்னென்னு தான் நம்ம பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை மட்டும் என்ன பண்ணிடுங்க, கொண்டு வாங்க. அது பாதை வந்து நம்மளை தானாகவே அந்த எண்ணமே நம்மளை வந்து என்ன பண்ணிடும், கூட்டிகிட்டு போயிடும். ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், வர்றது வரட்டும், ஆனால் நம்ம ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணிடலாம், சக்ஸஸ் வந்து கொடுத்துடலாம். ஏதாவது டவுட்டு அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.